எப்பேற்பட்ட நோயும் தீர்க்கும் ரோகிணி நட்சத்திர லிங்க பூஜையை தெரிந்து கொள்ளுங்கள். கனிகா பத்திரம் என்பது ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அணிந்திருக்கும் ஒரு வகை முத்து மாலையாகும். ரோகிணி நட்சத்திர நாளிலே அம்பிகை இதனை அணிந்து இந்த புவியில் வலம் வருகையிலே ஏற்படுகின்ற எழும் நறுமணம் பற்பல நோய்களை தீர்க்க வல்லதாகும். இப்படி இன்றும் பல ஆலயங்களிலும் திடீரென்று உருவாகும் ஒரு நமக்கே தெரியாத ஒரு வாசனை, நமக்கே தெரியாமல் ஒரு எங்கிருந்தோ ஒரு வாசனை வரும், நறுமணம் வரும். இதனால்தான் முத்து பஸ்பம் என்னும் சித்த ஆயுர்வேத மருந்தை தயாரிப்பதற்கு ரோகிணி நாளில் நல்முத்தை சந்தனக்கல்லில் அப்படியே தேய்த்து தேய்த்து அரைப்பார்கள். ரோகிணி நட்சத்திர நாளில் முழுமையாக விரதம் இருந்து நல்ல நோய் நிவாரண சக்திகளை பெறலாம். அது தரும். வசதி உள்ளவர்கள் ரோகிணி நட்சத்திர நாளில் ரோகிணி நட்சத்திர லிங்கத்திற்கு முத்து மாலைகளை சாத்தி அணிவித்து பால் பேணி, பால் பணியாரம், மசாலா பால், பால் கோவா போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து தானமும் அளித்து வருவது பல நோய்களுக்கும் நல்ல நிவாரணங்களை பெற்றுத்தரும். அடிக்கடி வெளிநாடு பயணம் செய்பவர்கள் பிரயாண நாளுக்கு முன்பாக வரும் ரோகிணி நட்சத்திர நாளை தெரிந்து எடுத்துக்கொண்டு அடுத்த மாதம் ப்ரோக்ராம் போடுறோம், வெளிநாடு போகிறோம், வெளியூர் போகிறோம், அதுக்கு முன்பாக இன்னையும் பெண்ணையும் பக்கத்திலே கூட ரோகிணி நட்சத்திரம் வரும், அந்த நாளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ரோகிணி நட்சத்திர நாளிலே அல்லது பிரயாண நாளிலே ஸ்ரீ ரோகிணி நட்சத்திர லிங்க வழிபாட்டை முறையாக ஆற்றி செல்லுவதால் நல்ல தற்காப்பு சக்திகளை பெறலாம். இப்பொழுது பிரயாணம் என்பது பெரும் கேள்விக்குரிய ஒரு கவலை தரக்கூடிய நிலைமையில் இருக்கின்றது. இப்படி எக்ஸ்போர்ட் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருப்பவர்கள் வளம் பெற ரோகிணி நட்சத்திர லிங்க வழிபாடு பெரிதும் துணை புரியும். ரோகிணி நட்சத்திர லிங்கத்தின் புஷ்ப மூல பீடத்திற்கு மேல் உள்ள இரு யோக பட்டைகளும் துவி சேகர பரல் கீற்றுகள் ஆகும். இப்படி கழுத்து சம்பந்தமான நோய்களால் அவதி பெற்று வருபவர்கள் துவி சேகர பட்டயங்களுக்கு பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு என்ற எண்ணிக்கையில் அரைத்த சந்தன பொட்டுகளை அழகாக மோதிரவர்களால் வைத்து சின்ன சின்ன உருண்டையாக செய்து மோதிரவர்களால் பொட்டுகளை வைத்து வழிபட்டு வர வேண்டும். வலப்புறம் ஆவுடையை கொண்ட ரோகிணி நட்சத்திர லிங்கத்தின் ஆவுடைக்கு பத்திரமாலிகம் என்று பெயர். இப்படி அபாரமான வலஞ்சுழி சக்திகளை கொண்டது ஒளித்துறையை சார்ந்தவர்கள் இந்த லிங்க பத்திரமாலிகத்திற்கு வெண்ணெய் மற்றும் செந்தூரம் சாத்தி வழிபடுவதுடன் ஏழைகளுக்கு வெண்ணெய் தடவிய உணவு வகைகளை தானமாக அளித்து வர வேண்டும். கூட இருந்து பணிபுரிந்து ஏமாற்றி துரோகம் செய்தவர்களால் ஏற்பட்ட பெரும் இழப்பு நஷ்டங்கள் தணிவதற்கும் இவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கும் இந்த வழிபாட்டால் ஒரு நல்ல வழி உடனே கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர லிங்கத்திற்கு பானத்திற்கு குஞ்ச தள பத்மம் என்று பெயர். மந்திரிகள், பெரிய அரசு உயர் அதிகாரிகள் போன்ற ராஜ்ய பரிபாலனத்தில் உள்ளவர்கள் குஞ்ச தள பத்ம பானத்திற்கு சந்தன காப்பு இட்டு வெண்பட்டு ஆடைகள் சாத்தி வழிபட்டு வருவதால் ராஜ்ய மேன்மை, நல்ல உயர் அறிவு, நல்ல திறமைக்கான பட்டயங்களும் விருதுகளும் கிட்டும். I A S, I P S, I C S, I E S, I R S, M D, C E O, G M போன்ற உயர்நிலை அதிகாரிகள் நிர்வாக குழப்பத்தால், அரசியல் அழுத்தத்தால் கூட இருந்து குழி பறிப்பவர்களால் பாதிக்கப்படாமல் இருக்கவும், கௌரவம், அந்தஸ்து, நாணயம், நேர்மையுடன் செயல்படவும் ரோகிணி நட்சத்திர பானலிங்க பூஜை செய்யுங்கள். உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. எல்லோரும் நீங்கள் ஒவ்வொருவரும் கோவில் செல்கின்றீர்கள், தான தர்மம் செய்கின்றீர்கள், அதில் புண்ணியம் வந்து சேரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதையே ஒரு குருவருளால் குருவிடம் கேட்டு நீங்கள் செய்யும் போது அது மேல் உலகத்தில் உத்தம லோகத்தில் எழுதப்பட்டு என்றும் அந்த புண்ணிய சக்தி பல கோடி லட்சம் மடங்காக பெருகி பெருகி உங்களுடைய தலைமுறையை காக்கும். அதுக்குத்தான் குரு சொல்லும் பொழுது அதை அப்படியே செய்வதும் நாம் தனியாக செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. தவறு ஒன்றும் கிடையாது. ஒரு குரு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்க தினமும் அதையே பண்ணுங்க. ஒரு காரியத்திலே, ஒரு தொழிலே, ஒரு பூஜையிலே மாஸ்டர் டிகிரி வாங்கி விடுங்க. அடுத்த லெவல் போறது அப்புறம் இருக்கட்டும், குரு அடுத்தது சொல்லி தருவார். ஞானம் தானாக வரும், ஆனால் குரு வரமாட்டார். அறிவு ஞானாக தானாக வரும், ஆனால் நிலைத்திருக்காது. ஒரு குரு ஒரு சின்ன கல்லை உருட்டிக்கிட்டே உட்கார்ந்துக்கிட்டா ஒரு கடுகு போல, அதை மட்டும் செய்யுங்க. குரு சொல்லி கொடுத்தால் பல கோடி ரகசியங்கள் அதில் காத்திருக்கிறது. குரு சொல்லும் பொழுது அதனுடைய பலன்கள் மாறிவிடும். நாம செய்யும் பொழுது நமக்கு சுய பிரார்த்தனை, சுயநலம் கூட வந்துடலாமே. நாம் சொன்னோம், இப்போ படிக்கும்போது வெண்ணெய் தடவிய பொருள் என்றும் எதை கொடுப்பது? சப்பாத்தியில தடவலாம், ரொட்டியில தடவலாம், தோசையில தடவலாம், பிரெட்டில் தடவலாமே. இப்படி பலவிதமான ரகசியங்கள் இருக்கின்றது. வெண்ணெய் தடவி கொடுக்கின்ற பொருள். அப்படி ஒரு குரு சொல்லும்போது அதை கேட்டு செல்கின்ற செய்கின்ற தான தர்மங்களுக்கு பலனோ சொல்லி மாளாது. இப்படி சிறுவன் நமது வாத்தியார் சிறுவனாக குருகுலத்தில் இருந்த பொழுது வாத்தியாரிடம் பயின்ற பொழுது எதையோ எண்ணத்தை கேட்டோம், எண்ணத்தை எதையாவது நம்ம மனசை பிடிச்சிடாரு, பெரிய தலைவலியா இருக்கே, ஏண்டா நாங்கள் அப்படியாடா உங்களை கஷ்டப்படுத்துகிறோம், நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள், என்னை பார்த்தா அப்படியா தெரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய தேள் ஒன்று குறுக்க வந்து நின்னது ஒரு இடத்திலே. வரும்போது அப்படியே நமது சிறுவனை கையால் பிடிச்சி இப்படி தள்ளினார். ஓரமாக கப்சிப்புன்னு சத்தம் இல்லாமல் நின்றார். உடனே ஒரு பெரும் பூனை, அந்த காட்டு பூனை வந்தது. லபக்குன்னு அந்த தேளை பிடிச்சிட்டு ஓடி போயிட்டு வேடிக்கை பார்த்தார். எடுத்துக்கொண்டு அதனுடன் சற்று விளையாடி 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 விளையாட்டு தீர்ந்தவுடன் அதை வேட்டு விட்டது. அதை பார்த்த சிறுவன், ஏமாத்தியாரே இந்த தேளை காவந்து பண்ணிருக்கலாமே அப்படின்னு. அது நம்ம வேலை இல்லை, வேடிக்கை பார், விதியுடன் விளையாடாதே, அதற்கு பசி தீர்க்க வேண்டும். இப்படி மலைஸ்தலங்களிலே செல்லும் பொழுது ஒரு நாள் ஒரு காலம் நடந்தது. வாத்தியார் செல்லும் பொழுது ஒரு அந்தி பொழுது மறையும் பொழுது ஒரு பசுமாடு அங்கே இருந்தது. அங்கே ஒரு வயதான பெண்மணி இருக்காள். அதையும் பார்த்து விட்டு அந்த பசுவுக்கு, பாடா பஸ் என்னமோ வரிசையாக நிற்கிது, நம்ம இறங்கி ஒரு வேலை பார்ப்போம்னு பசுவுக்கு நிறைய வயிறார தீனியை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க. அங்கேயே இருந்துட்டாங்க. அடுத்ததாக பிரயாணம் மேற்கொள்ளவில்லை. அந்த வயதான பெண்மணியோட பேசிக்கொண்டு இரவு தங்கிவிட்டு மறு பஸ் வரும்பொழுது, மறுநாள் செல்லும் பொழுது அந்த மலையிலே பெரும் துயர சம்பவம். சென்ற பேருந்து, ஏற வேண்டிய பேருந்தானது அங்கே வழித்தடம் புரண்டு அப்படியே கவிழ்ந்து அத்தனை பேர்களும் மாண்டு விட்டார்கள். அதுதான் விதி. அதை தெரிந்திருந்தாலும் இந்த காலத்திலே எப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலும் உத்தமர்கள் வெளியில் சொல்வதில்லை. சொன்னால் என்ன சொல்வார்கள்? இவன் தாண்டா இதுக்கு காரணம், இவன் தாண்டா கவுத்து புட்டான் அப்படின்னு சொல்வார்கள். ஆகினால் ஒரு குரு சொல்லும்போது அதில் பல கோடி அர்த்தங்கள் இருக்கும். நீங்கள் நித்திய வாஸ்து பூஜையை எட்டு விதமான முழு முழு நுனி வாழையை இலையை ஒன்றாக, அந்த நுனிகள் ஒன்றாக சேரும் அளவிற்கு வைத்துவிட்டு எட்டு வாழையினுடைய பின்பக்கத்திலே திருவிளக்கு ஏற்றி வாஸ்து பூஜையை இப்பொழுதே ஆரம்பிங்கள். உங்களுடைய இல்லம் இருக்கும், வீடு இருக்கும், பங்களா இருக்கும், பெரிய தொழிலதிபர்களாக பெருத்த நஷ்டம் வருகின்ற காலம். எதை தொட்டாலும் இப்பொழுது பார்த்தீர்களால் ஒரு அது தினமுமே ஒரு துக்க நிகழ்ச்சி எங்கேயோ கேட்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் பெரிய பணக்காரன் அவனுக்கு என்னப்பா கேடு, அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு என்ன குறைச்சி அப்படிங்கிறீங்கள, அவங்களுக்கு வரும் பாருங்க டபா டபார்னு. அது நமக்கு கிடையாது, பாவம். அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எத்தனையோ குடும்பத்திற்கு சோறு போட்டு அவர்களுக்கு வேலை கொடுக்கின்றார்கள். அப்படி பெரும் நிலையில் உலகிலே பெரும் பேர் கொண்ட பணக்காரர்களுக்கு இடி முழக்கம் போல் செய்தி வந்து இறங்குகின்ற நாள் ஆரம்பமாகிவிட்டது. பெரிய பணக்காரர்கள் ஆண்டிகளாக மாறலாம். ஒண்ணுமே இல்லாமல் இருக்கின்ற ஆண்டிகள் பெரும் தனவந்தர்களாக மாறும் யோகம் வந்துவிட்டது. இது யாரையும் குறிப்பதில்லை. இதுதான் காலச்சக்கரம். ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான். இது ஒவ்வொரு நாளும் துயரமும் சந்தோஷமும் அமைதியும் குடிகொண்டிருக்கும் நாள். ஆகினால எல்லோருடைய இயக்கங்களும் மன இயக்கங்களும் தீர்ந்து நல்நிலை நிலையில் வருகின்ற நல்ல நாள் ஆரம்பமாகிவிட்டது. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாதவர்களுக்கு நல்ல நேரம், இருக்கின்றவர்களுக்கு ஜாக்கிரதை முக்கியம், பாதுகாப்பு முக்கியம். இருக்கும்போது கோட்டை விடக்கூடாது, இல்லாததை தேடி அலையக்கூடாது. நாம் சொன்னது போல I A S, I P S, C R S, C E O, G G M இப்படி சொல்லுகின்றவெல்லாம் வழிபட வேண்டியதை பற்றி சொல்லியிருக்கின்றோம். இப்படி ஆன்மீகத்தை பற்றி கொஞ்ச நேரமான பேசி பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல விடை கிடைக்கும். ஆனால் நான் எல்லாத்தையுமே செய்துவிட்டேன், இனிமேல் என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன் என்று ஒதுங்கி விடாதீர்கள். ஆன்மீகமானது சிறப்பு வாய்ந்தது. விட்டுவிட்டால் அது தொடர்ச்சி நின்றுவிடும். நாம் இதற்கெல்லாம் செலவாகுமே செலவாகுமே என்று நினைக்கிறார்கள். வர வேண்டுமே வர வேண்டுமே என்று நினைக்கின்றோமே. அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல வீடு கட்டினார்கள் என்று கோடி ரூபாய்க்கு ஒரு சிறு வீடு கிடைப்பது அரிதமாக இருக்கிறது, மிக அரிது. வீடு கட்டிவிட்டோம் நிம்மதியாக கிடையாது. அந்த வீடு நிலைக்குமா என்பதால் தெரியாது. சுகம் என்பது நிரந்தர சுகம் வேண்டுவர்கள் குருவை நாடுகள். எங்களுக்கு வாத்தியார் சொல்லிட்டார், எனக்கு குரு சொல்லிட்டார், நீ அப்படியே செய் என்று. பாக்கி எத்தனை சொன்னார், எங்க சொன்னார்? குருகுல வாசமானது உயிர் உள்ள வரை தொடர வேண்டும். அதுதான் குருகுல வாசம். சிறு வயது வரை மட்டும் கிடையாது. இருப்பினும் இறப்பினும் குருதான் வந்து செய்து காட்ட வேண்டுமே தவிர தாம் முடிவு செய்வது அல்ல. இப்படி கண்மூடி வந்தவர்கள் மண்மூடி போக மாட்டார்கள். குரு சொல்லுக்கு மறு சொல்லில்லை. குரு தொட்டு காட்டாத ஒவ்வொரு வித்தையும் குருட்டு வித்தையை எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.